நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப பர்ஃபெக்டான christmas cake தான். இதில் வந்து ஆல்கஹால் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த ஒரு ஃப்ரூட்ஸையும் சோக் பண்ண வேணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிகினர்ஸ்லேருந்து பேச்சுலர்ஸ் வரைக்கும் எல்லாருமே இதை ஈஸியாக பண்ணிடலாம். கிட்டத்தட்ட ஒரு வாரத்துலேருந்து 2 வாரம் வரைக்கும் இது கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்லாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், எந்த ஒரு கிராக்கு எந்த ஒரு உடையும் இல்லை. ஸோ இது மாதிரி வந்து பேக்கரியில் வந்து செய்யக்கூடியது. இதை வந்து நம்ம வீட்லேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்படி ஸ்லைஸ் போட்டுட்டிங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு நம்ம ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து விடலாம். ஃப்ளேவர் வந்து எக்ஸாக்டாக நம்ம ஆல்கஹாலில் பண்ணுற மாதிரியே தான் இருக்கும். இதுக்கு முதல்ல ஒரு 1/4 கப் சர்க்கரையை எடுத்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிடுங்க. இதை வந்து கேரமலைஸ் பண்ண விடணும். இது வந்து கலருக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் தான். உங்களுக்கு வந்து கேரமல் சிரப் கிடைக்கும், அதை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பட் இது வந்து நம்ம வீட்டில் செய்யும்போது கொஞ்சம் ஈஸியாக பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிடாதீங்க சுகரெல்லாம் போட்டுட்டு. இப்படி வந்து கலர் மாறும்போது நீங்கள் ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த டைமில் லோ ஃப்ளேமுக்கு கொண்டு போயிடுங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதை கருக விட்டுறக்கூடாது. அந்த கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா சேஞ்ச் ஆகி கொஞ்சம் டார்க்காக வரணும். அது மட்டும் இல்லாமல் சுகர் எல்லாமே வந்து கரைஞ்சிருக்கணும். இதுதான். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் தண்ணி ஊற்றுறேன், நல்லா வார்ம் வாட்டர். அதை வந்து ஊற்றிட்டு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். அதை வந்து தண்ணி ஊற்றும்போது தூரம் பிடிச்சிட்டு தான் ஊற்றணும். ஏன்னா அது வந்து தெறிக்க ஆரம்பிக்கும், கையில் படும். ஸோ அதை வந்து நீங்கள் கவனிச்சுக்கணும். இதில் தான் அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம போட போகிறோம். நல்ல ஒரு கேரமல் சிரப் ஒரு லோ மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த லம்ஸ் எல்லாமே உடஞ்சி கரெக்டாக உங்களுக்கு வரும். இது வந்து டைம் ஆக ஆக கொஞ்சம் திக்காகும். இதில் வந்து ஹை ஃப்ளேம் நல்லா வச்சிடாதீங்க நீங்கள். ஸோ நமக்கு இந்த மாதிரி கலர் இருந்தால் ஓகே. இதில் வந்து கொஞ்சம் மட்டும் எடுத்து தனியாக வச்சிடலாம். இது கடைசியாக நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு கலருக்காக நமக்கு தேவைப்படும். இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இதில் இருக்கிற ஒரு 1/4 கப் சிரப்பில் ஆரஞ்சு ஜூஸ் வந்து 1/4 கப் போடணும். ஆரஞ்சு ஜூஸ் ரொம்ப முக்கியம், புளிக்காமல் இருக்கணும். இதில் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொடுத்துருக்கேன் என்னென்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம் முன்னாடியே. இதில் டேட்ஸ் போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் grapes, raisins, cherry, tutti frutti, அதுக்கப்புறம் பம்கின் சீட்ஸ் எல்லாமே நான் போட்டிருக்கேன். முந்திரி, பாதாம் இதெல்லாமே இருக்கும். உங்கள்கிட்ட என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ நீங்கள் அதை போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நல்லா திக்காகிடும். இதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காகும்போது அது சோக்கான மாதிரி தான். இதில் ஆரஞ்சு ஜூஸ் இல்லைனா கூட நீங்கள் கிரேப்ஸ் வந்து போட்டுக்கலாம், அதுவுமே பர்ஃபெக்டாக இருக்கும். கிரேப்ஸ் அப்படின்னு நீங்கள் ஜூஸ் ஊற்றும்போது நீங்கள் வந்து க்ரீன் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ தனியாக எடுத்து வச்சுட்டு மிக்சியில் 1/4 கப் சுகர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது வந்து பர்ஃபெக்டான ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கப்புறம் ட்ரை ஜிஞ்சர் பவுடர், சுக்குப்பொடி, இதை நல்லா ஃபைனாக முதல்ல அரைங்க. இப்படி அரைச்சதுக்கப்புறமா நம்ம ப்ரௌன் சுகர் போடுறோம் ஒரு 1/2 கப். அதுக்கப்புறம் 3 முட்டை வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். முட்டை பிடிக்காதவங்க தயிர் போட்டுக்கலாம். இப்போது ஆயில் ஒரு 1/4 கப், நெய் வந்து நான் 1/4 கப் போடுறேன், பட்டருக்கு பதிலாக போட்டிருக்கேன்.
நீங்கள் பட்டரை உருக்கியும் போடலாம், பட்டர் அப்படியே கூட நீங்கள் போடலாம். இப்போ வனிலா எசன்ஸ் ஃப்ளேவருக்காக போடுறோம் எக்ஸ்ட்ரா. இப்போ கேரமல் சிரப் நல்லா வந்து ஸ்மூத்தாக கிரைண்ட் பண்ணணும். நீங்கள் ஆயிலெல்லாம் மிக்ஸ் ஆனால் தான் கேக் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு பீட் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதுதான் கேக்குக்கு நல்ல இந்த மாய்ஸ்டர் வந்து கொடுக்கக்கூடியது. ஸோ இதை வந்து பண்ணிட்டீங்கன்னாவே நீங்கள் வந்து கேக் கடையில் வாங்க மாட்டீங்க. ஸோ இப்போ ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எக்கு வந்து உங்களுக்கு 1 2 3 அப்படிங்கிறது உங்களோட ஆப்ஷன் தான். இப்போ மைதா நான் போடுறேன். கிட்டத்தட்ட 1.5 கப் மைதா. மைதா பிடிக்காதவங்க நீங்கள் கோதுமை மாவு போட்டுக்கலாம், ஒரு 1/2 கப் கோதுமை மாவு கூட. Baking soda, baking powder. Baking soda ரொம்ப போட வேணாம், 1/4 டீஸ்பூன் ஓகே. பேக்கிங் பவுடர் மட்டும் 1 டீஸ்பூன் ஓகே. நல்லா சலிச்சு எடுத்துக்கணும், கட்டி இருக்கக்கூடாது. இதில் வந்து நம்ம விஸ்கெல்லாம் வந்து எதுவுமே தேவைப்படாது. இல்லை கொஞ்சம் சால்ட்டு போடுறதுனால உங்களுக்கு ஆப்ஷனல் தான். இப்போது ஜாதிக்காய் அதை வந்து கொஞ்சம் மட்டும் போடுங்க, ஒரு பிஞ்ச் மட்டும்தான், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப ஓவராக பீட் பண்ணிடாதீங்க. முதல்ல கட்டி வந்து கரையணும், அவ்வளோதான். இதில் போட்டிருக்கிற ப்ரௌன் சுகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கலரை கொடுக்கும். நீங்கள் அதை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கேரமல் மட்டும் ஊற்றுனீங்க அப்படின்னா அந்தளவுக்கு கலர் வராது. இல்லைனா கேரமலை டார்க்காக நீங்கள் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இப்போது இது பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கேக் ஸ்மூத்தாக வரும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்லா ரிப்பன் மாதிரி திக்காக இருக்குது. இதில் நம்ம நட்ஸ் எல்லாம் போடுவோம். நான் சொன்ன மாதிரி இதை நீங்கள் ஊற வைக்க வேண்டியதில்லை, இமீடியட்டாக பண்ணி அப்படியே போட்டுடலாம். இதுக்கு மேலே நீங்கள் வந்து மாவெல்லாம் தூவணும்னு அவசியம் இல்லை, நல்லா மிக்ஸ் ஆகிடும். இதோட உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா ரன்னியாக இருக்கக்கூடாது. இந்த பேட்டர் அப்படிங்கிறது கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். ஸோ அப்போ தான் ரொம்ப நாள் வச்சுருக்கும் போது அது கெட்டு போகாமல் இருக்குது. ஆல்கஹால் வேணும்னாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது நான் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன் ஒரு டின்னை. இதில் வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்டு நீங்கள் பாதி மட்டும் போடுங்க. நீங்கள் ரொம்ப வந்து ஓராக போட்டிங்கன்னா மேலே அப்படியே வளைஞ்சிடும். நான் ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் காட்ட போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம பேனில் வச்சு ஓடிஜிலேயோ இல்லை அவன்லேயோ பேக் பண்ணுவோம். இதில் தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம போட்டுக்கலாம். ஸோ மீதி எனக்கு பேட்டர் இருக்குது, அதை வந்து நான் என்ன பண்ணலான்னு இந்த வீடியோட கடைசியில் நான் காட்டுறேன். உங்கள்கிட்ட நட்ஸ் இருந்ததுன்னா என்ன வேணாலும் போட்டுக்கலாம், பாதாம் பிஸ்தா கூட. இப்போது ஓடிஜி லெவனை 10 மினிட்ஸ் 250 டிகிரியில் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட 50 மினிட்ஸ் 180 டிகிரியில் நீங்கள் பேக் பண்ணணும். ஸோ அப்போ தான் பர்ஃபெக்டாக நமக்கு வெந்து வரும். நம்ம இடையில கூட செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நான் கடைசியாக அது வந்து நல்லா பேக் ஆகிடுச்சு. அந்த ஸ்டிக்கில் ஒட்டாமல் வந்துருச்சு. கொஞ்சம் இதை ஆற வச்சிடலாம்.
ஸோ இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கும்போதே நான் அதையும் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், அதையும் நான் குக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பட் ஆனால் வீடியோ எடிட்டிங்கில் நான் கடைசியாக காட்டியிருக்கேன். ஸோ நீங்கள் பேட்டர் ரெடி பண்ணிட்டீங்கன்னா இதை வந்து அவனில் வச்ச உடனே அதையும் வைக்க ஆரம்பிச்சிடுங்க. ஸோ எல்லாமே ஈக்குவலாக வந்து நமக்கு வெந்து வந்துடும். இப்போது நமக்கு டீமோல்ட் பண்ணிட்டோம். ஆறுனதுக்கப்புறம் தான் இதை டீமோல்ட் பண்ண வரும். நீங்கள் மாவு சைட்லலாம் தூவிட்டிங்கன்னா ஈஸியாக டீமோல்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் மாவு தூவலைன்னா கொஞ்சம் ஒட்டை பார்க்கும். ஸோ அதை வந்து நீங்கள் கவனிச்சுக்கணும். பட்டர் ஷீட் போட்டு கொஞ்சம் ஆயில் தடவிட்டு நீங்கள் மாவு தூவிடுங்க. அப்போ பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்துடும். அது எந்த பேனாக இருந்தாலும் அதுதான் மெத்தட். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டான நமக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு சின்ன christmas cake நமக்கு ரெடி. இதுக்கப்புறம் பேனில் இதையும் ஏற்கனவே நான் ஆயில் தடவி பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். நான் சொன்ன மாதிரி சைடில் மாவு தூவிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொஞ்சம் இருக்கிற பேட்டரை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறேன். சைமல்டேனியஸாக இதை நான் சொன்ன மாதிரி அதை பேக் பண்ணும்போதே நான் இதையும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதில் நட்ஸு, டூட்டி ஃப்ரூட்டி, பாதாம் நீங்கள் தூவிட்டு நம்ம ப்ரீஹீட் பண்ண தோசைக்கல் மேலே வைக்க போகிறோம். தோசைக்கல்ல கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ் நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லோ மீடியமில் நம்ம என்ன பண்ணணும்னா குக் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 40 மினிட்ஸ் ஆகும், இல்லைன்னா 30 மினிட்ஸில் உங்களுக்கு செக் பண்ணி பாருங்கள். இது வந்து பர்ஃபெக்டாக வந்துடுச்சுன்னா ஓகே. மேலே எக்ஸ்ட்ரா செரி நீங்கள் உங்களுக்கு நட்ஸ் வேணுன்னா கூட இந்த ஸ்டேஜில் போட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டுட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதுவுமே நோ ஃபெயில் ரெசிபின்னு சொல்லலாம். இதே மாதிரி நீங்கள் ஃபுல்லாக ஒரு பேட்டர் ரெடி பண்ணிவிட்டு இதுலேயே கூட நீங்கள் பண்ணலாம். நான் பாதி பாதி பண்ணதுனால உங்களுக்கு இது சின்னதாக இருக்குது, அவ்வளோதான். ஸோ நமக்கு ரெடியானதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க, கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம டீமோல்ட் பண்ணிக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டிக்கியும் இருக்காது, உடஞ்சி போகாது, பர்ஃபெக்டாக தான் இருக்கும். பிகினர்ஸ் அப்படிங்கிறவங்க முதல்ல இதில் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கேக் வந்து ஓடிஜிலேயோ இல்லை அவன்லேயோ நீங்கள் பண்ணி பாருங்கள். நமக்கு இது ரெடியானோடனே நீங்கள் ஒரு காட்டன் கிளாத் போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் பைனாப்பிள் ஜூஸ் எசன்ஸ் அது கூட நீங்கள் வந்து தடவிக்கலாம். அது பேக்கரியில் பண்ணுவாங்க, பட் நாம் பண்ண மாட்டோம் கேக் ஜெல்லெல்லாம். இதில் வந்து ஜாம் போடுறாங்க. நான் ஏற்கனவே வந்து 2 இயர்ஸ்க்கு முன்னாடி க்ரியேட்டிவ் வேர்ல்டில் வீடியோ போட்டிருக்கேன், அதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் போடணுன்னா நீங்கள் போட்டுக்கலாம் ஜாமெல்லாம். இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. எப்படி நம்ம பேக்கரியில் வாங்குவோமோ அதே மாதிரி பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுலேயே நான் எக்லெஸ் கிறிஸ்மஸ் கேக்கும் போட்டிருக்கேன். அது வந்து வேறு மெத்தடில் இருக்கும். நீங்கள் Uthami Kitchen இல் சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ இது அப்படியே வந்து நீங்கள் மூடி ரேப்பர் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஸோ வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்குமே நம்ம சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரூம் டெம்பரேச்சர் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா நீங்கள் வெளியே கூட வச்சிடலாம். ஒரு 3-4 நாளைக்கு நமக்கு கெட்டு போகாது. ஏன்னா இதில் பாலெல்லாம் எதுவும் இல்லாதனால.
ஸோ இதே மாதிரி நான் வந்து ஃபுல்லாக கட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ அப்போ தான் மிடில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். நம்ம கேரமல் எல்லாம் போட்டதுனால, ப்ரௌன் சுகர் கேரமல் போட்டதுனால உங்களுக்கு கலர் நல்லா கொக்கோ பவுடர் போட்ட மாதிரியே உங்களுக்கு வந்திருக்கும். பார்த்தா தெரியும். நிறையா ஏர் பபிள்ஸும் க்ரியேட் ஆகிருக்கும். நட்ஸுமே பர்ஃபெக்டாக ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்பான கத்தி இருந்தால் மட்டும்தான் இந்த கிறிஸ்மஸ் கேக்கை நமக்கு வெட்ட முடியும். இல்லை அப்படின்னா எல்லாம் அப்படியே உதிரி உதிரியாக போக பார்க்கும். ஸோ கத்தி உங்களுக்கு ஷார்ப்பாக இருக்கணும். இதே மாதிரி நிறைய நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா இன்ஸ்டண்ட்டான, ஈஸியான, ஹெல்த்தியான ரெசிபிஸ் நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்கும். அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். 12 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 recipes step by step photos இருக்கும். உங்களுக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கறது கூட ஈஸியாக இருக்கும். குழந்தைகளுக்கும் ஸ்நாக்ஸாகவும் நம்ம கொடுத்து விடலாம். இதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக நம்ம அந்த பேனில் நம்ம பண்ண கேக் வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுவுமே ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருந்தது. நம்ம ஃபஸ்ட்டு தெரியாது வருமா வராதான்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வரும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. நான் உள்ளே உடச்சி காட்டுறேன்.